சென்னை ஐஐடியில் கலக்கும் அரசு பள்ளி மாணவ மாணவிகள். அனைவருக்கும் ஐஐடி என்ற திட்டத்தின் கீழ் சென்னை ஐஐடியுடன் கைகோர்த்த தமிழக பள்ளி கல்வித்துறை. இதுவரை 353 பேர் பட்டம் பெற்றுள்ளதாக தகவல். சென்னை ஐஐடியில் படிக்கும் 353 அரசு பள்ளி மாணவ மாணவிகள் நடப்பாண்டிலும் 28 பேர் சேர இருப்பதாக தகவல். அனைவருக்கும் ஐஐடி திட்டத்தின் கீழ் சென்னை ஐஐடி பிஎஸ் தரவு அறிவியல் எலக்ட்ரானிக் சிஸ்டம் ஆகிய சுயமாக கற்றல் படிப்புகளை அறிமுகம் செய்துள்ளது. இந்த படிப்பில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளை சேர்க்க ஏதுவாக தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறை சென்னை ஐஐடியுடன் இணைந்து பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் அரசு பள்ளி மாணவ மாணவிகளை நேரடியாக சந்தித்து இந்த படிப்புகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதற்கான தகுதி தேர்வுக்கு தயார்படுத்தும் முன்னெடுப்புகள் செய்யப்படுகின்றன. அதிலும் சராசரியாக படிக்கும் நன்றாக படிக்காத மாணவர்களை இந்த படிப்புகளில் சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் அடையாளம் காணப்படுகின்றன. அவ்வாறு அடையாளம் காணப்படும் மாணவ மாணவிகள் இந்த தகுதி தேர்வை எழுதுவதற்கு செலுத்த வேண்டிய தொகையையும் அரசே செலுத்துகிறது. இந்த தகுதி தேர்வில் வெற்றி பெறும் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இந்த இரண்டு படிப்புகளை சென்னை ஐஐடி ஆன்லைன் வாயிலாக வழங்கி வருகிறது. தேர்வாகும் மாணவர்களின் பெற்றோருடைய ஆண்டு வருமானம் 1 லட்சத்துக்கும் குறைவாக இருந்தால் அவர்களின் படிப்பு கட்டணத்தில் இருந்து 75% ஐஐடியே செலுத்துகிறது. மீதமுள்ள 25% எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ மாணவர்களாக இருந்தால் அவர்களுக்கான கட்டணத்தை தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் செலுத்துகிறது. மற்ற பிரிவினர் இந்த 25% கட்டணத்தை மட்டும் செலுத்தினால் போதும். இந்த படிப்புகளை படிக்கும் மாணவ மாணவிகள் வேறு படிப்புகளையும் தொடரலாம். அந்த வகையில் இரண்டு பட்ட படிப்புகளை முடிக்கும் வாய்ப்பையும் சென்னை ஐஐடி இதன் மூலம் வழங்குகிறது. இதன்படி 2022ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை 353 அரசு பள்ளி மாணவ மாணவிகள் சென்னை ஐஐடி வழங்கும் பிஎஸ் தரவு அறிவியல் எலக்ட்ரானிக்ஸ் சிஸ்டம் படிப்புகளை ஆன்லைன் வாயிலாக கற்று வருகின்றனர். அவர்களில் சிலர் ஒட்டுமொத்தமாக சராசரி தரப்புள்ளியலில் 8 என்ற அளவில் சிறந்து விளங்கவும் செய்கின்றனர். இதன் தொடர்ச்சியாக நடப்பாண்டிலும் மேற்சொன்னபடி அரசு பள்ளிகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாணவ மாணவிகள் அடையாளம் கண்டு 170 பேர் இந்த படிப்புகள் படிப்பதற்காக தகுதி எழுதியுள்ளனர். அவர்களில் 28 பேர் வெற்றி பெற்று சென்னை ஐஐடி வழங்கும் பிஎஸ் தரவு அறிவியல் எலக்ட்ரானிக் சிஸ்டம் படிப்புகளில் தொடர இருக்கிறார்கள். இதனை சுட்டிக்காட்டிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் செயல்படுத்தும் திட்டங்களின் துணையோடு அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் கல்வியில் உயரங்களை எட்டிப்பிடித்து சாதனை படைக்கிறார்கள் என்று பதிவிட்டுள்ளார்.